திருப்பாடல்கள் அதிகாரம் 74. நாட்டின் விடுதலைக்காக மன்றாடுதல். இறைவா, ஏன் நீர் எங்களை என்றென்றைக்குமாக ஒதுக்கிவிட்டீர்? உமது மேய்ச்சல் நில ஆடுகள் மேல் உமது சினம் ஏன் புகைந்தெழுகின்றது? பண்டை காலத்திலேயே நீர் உமக்கு சொந்தமாக்கிக் கொண்ட சபையை நீர் மீட்டு உமக்கு உரிமையாக்கிக் கொண்ட இனத்தாரை மறந்துவிடாதேயும். நீர் கோவில் கொண்டிருந்த சீயோன் மலையையும் நினைவு கூர்ந்தருளும். நெடுநாளாய் பாழடைந்து கிடக்கும் பகுதிகளுக்குச் சென்று பார்வையிடுவீராக. எதிரிகள் உமது தூயகத்தில் யாவற்றையும் பாழ்படுத்தி விட்டார்கள். உம்முடைய எதிரிகள் உமது திருத்தலத்தில் வெற்றி முழக்கம் செய்கின்றார்கள். வெற்றிக்கு அடையாளமாக தங்கள் கொடிகளை அங்கே நாட்டுகின்றார்கள். மேற்கு வாயிலில் அமைக்கப்பட்ட மரப்பின்னல் வேலைப்பாடுகளை கோடாரிகளால் அவர்கள் சிதைத்தார்கள். அங்கிருந்த மர வேலைப்பாடுகள் அனைத்தையும் சிற்றுளியும் சுத்தியலும் கொண்டு தகர்த்தெறிந்தார்கள். அவர்கள் உமது தூயகத்திற்கு தீ வைத்தார்கள். அதை தரைமட்டமாக்கினார்கள். உமது பெயருக்குரிய உறைவிடத்தை தீட்டுப்படுத்தினார்கள். அடியோடு அவர்களை அழித்து விடுவோம் என்று தங்கள் உள்ளங்களில் அவர்கள் சொல்லிக்கொண்டு கடவுளின் சபையார் கூடும் இடங்களையெல்லாம் நாடெங்கும் எரித்தழித்தார்கள். எங்களுக்கு நீர் செய்து வந்த அருஞ்செயல்களை இப்போது நாங்கள் காண்பதில்லை. இறைவாக்கினரும் இலர். எத்துணை காலம் இந்நிலை நீடிக்கும் என்று அறியக்கூடியவரும் எங்களிடையே இலர். இறைவா, எவ்வளவு காலம் பகைவர் இகழ்ந்துரைப்பர்? எதிரிகள் உமது பெயரை எப்போதுமா பழித்து கொண்டிருப்பார்கள்? உமது கையை ஏன் மடக்கிக் கொள்கின்றீர்? உமது வலக்கையை ஏன் உமது மடியில் வைத்துள்ளீர்? அதை நீட்டி அவர்களை அழித்துவிடும். இறைவா, முற்காலத்திலிருந்தே நீர் எங்கள் அரசர். நீரே உலகெங்கும் மீட்பு செயல்களை செய்து வருகின்றீர். நீர் உமது வல்லமையால் கடலை பிளந்துவிட்டீர். நீரில் வாழும் கொடும் பாம்புகளின் தலைகளை நசுக்கிவிட்டீர். லெவியத்தானின் தலைகளை நசுக்கியவர் நீரே. அதை காட்டு விலங்குகளுக்கு இரையாக கொடுத்தவர் நீரே.
ஊற்றுகளையும் ஓடைகளையும் பாய்ந்து வரச் செய்தவர் நீரே. வற்றாது ஓடும் ஆறுகளை காய்ந்து போகச் செய்தவரும் நீரே. பகலும் உமதே, இரவும் உமதே. கதிரவனையும் நிலாவையும் தோற்றுவித்தவர் நீரே. பூவுலகின் எல்லைகளையெல்லாம் வரையறை செய்தீர். கோடை மாரி காலங்களையும் ஏற்படுத்தினீர். ஆண்டவரே, உம்மை எதிரி இகழ்வதையும் உமது பெயரை மதிகெட்ட மக்கள் பழிப்பதையும் நினைத்து பாரும். உமக்கு சொந்தமான புறாவின் உயிரை பொல்லாத விலங்கிடம் ஒப்படைத்து விடாதேயும். உம் எளிய மக்களின் உயிரை ஒருபோதும் மறந்து விடாதேயும். உமது உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தருளும். நாட்டின் இருள் சூழ் இடங்களில் கொடுமை குடிகொண்டிருக்கின்றது. சிறுமையுற்றோர் மீண்டும் வெட்கமுறாதபடி செய்யும். எளியோரும் வறியோரும் உமது பெயரை புகழ்வாராக. இறைவா, எழுந்து வாரும், உமக்காக நீரே வழக்காடும். மதிகேடரால் நாடோறும் உமக்கு வரும் இகழ்ச்சியை நினைத்து பாரும். உம்முடைய பகைவர் செய்யும் ஆரவாரத்தை மறவாதேயும். உம் எதிரிகள் இடைவிடாது எழுப்பும் அமளி மிகுந்துவிட்டது. திருப்பாடல்கள் அதிகாரம் 75. நீதி வழங்கும் கடவுள். உம்மை புகழ்கின்றோம் இறைவா, உம்மை புகழ்ந்து போற்றுகின்றோம். உமது பெயரை ஏத்துகின்றோம். உம் வியத்தகு செயல்களை எடுத்துரைக்கின்றோம். நான் தகுந்த வேளையை தேர்ந்து கொண்டு நீதியோடு தீர்ப்பு வழங்குவேன். உலகமும் அதில் வாழ்வோர் அனைவரும் நிலை குலைந்து போகலாம். நானோ உலகின் தூண்களை உறுதியாக நிற்கச் செய்வேன். தற்பெருமை கொள்வோரை நோக்கி வீண் பெருமை கொள்ள வேண்டாம் எனவும், பொல்லாரை நோக்கி உங்கள் வலிமையை காட்ட வேண்டாம், உங்கள் ஆற்றலை சிறிதளவும் காட்டிக்கொள்ள வேண்டாம், தலையை ஆட்டி இருமாப்புடன் பேச வேண்டாம் எனவும் சொல்வேன். கிழக்கிலிருந்தோ மேற்கிலிருந்தோ பாலை வெளியிலிருந்தோ மலைகளிலிருந்தோ உங்களுக்கு உயர்வு வராது. ஆனால் கடவுளிடமிருந்து தீர்ப்பு வரும். அவரே ஒருவரை தாழ்த்துகின்றார், இன்னொருவரை உயர்த்துகின்றார். மதிமயக்கும் மருந்து கலந்த திராட்சை மது பொங்கி வழியும் ஒரு பாத்திரம் ஆண்டவர் கையில் இருக்கின்றது.
அதிலிருந்து அவர் மதுவை ஊற்றுவார். உலகில் உள்ள பொல்லார் யாவரும் அதை முற்றிலும் உறிஞ்சி குடித்து விடுவர். நானோ எந்நாளும் மகிழ்ந்திருப்பேன். யாக்கோபின் கடவுளை புகழ்ந்து பாடுவேன். பொல்லாரை அவர் வலிமை இழக்கச் செய்வார். நேர்மையாளரின் ஆற்றலோ உயர்வு பெறும். திருப்பாடல்கள் அதிகாரம் 76. வெற்றி பாடல். யூதாவில் கடவுள் தம்மையே வெளிப்படுத்தியுள்ளார். இஸ்ரயேலில் அவரது பெயர் மாண்புடன் திகழ்கின்றது. எருசலேமில் அவரது கூடாரம் இருக்கின்றது. சீயோனில் அவரது உறைவிடம் இருக்கின்றது. அங்கே அவர் மின்னும் அம்புகளை முறித்தெறிந்தார். கேடயத்தையும் வாளையும் படைக்கலன்களையும் தகர்த்தெறிந்தார். ஆண்டவரே, நீர் ஒளிமிக்கவர். உமது மாட்சி என்றுமுள்ள மலைகளினும் உயர்ந்தது. நெஞ்சுறுதி கொண்ட வீரர்கள் கொள்ளையிடப்பட்டார்கள். அவர்கள் மீளா துயிலில் ஆழ்ந்துவிட்டார்கள். போர்க்கலன் தாங்கும் வலுவை அவர்கள் கைகள் இழந்துவிட்டன. யாக்கோபின் கடவுளே, உமது கடிந்துரையால் குதிரைகளும் வீரர்களும் மடிந்து விழுந்தனர். நீர் பேரச்சத்திற்குரியவர். உம் சினம் கொதித்தெழும் வேளையில் உம்மை எதிர்த்து நிற்பவர் யார்? நீதி தீர்ப்பளிக்க நீர் எழுந்தபோது, மண்ணுலகில் ஒடுக்கப்பட்டோரை நீர் காக்க விழைந்தபோது, வானினின்று தீர்ப்பு முழங்க செய்தீர். பூ உலகு அச்சமுற்று அடங்கிற்று. சினமுற்ற மனிதர் உம்மை புகழ்ந்தேத்துவர். உமது கோபக்கனலுக்கு தப்பியோர் உமக்கு விழா கொண்டாடுவர். உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு பொருத்தனை செய்து அதை நிறைவேற்றுங்கள். அவரை சூழ இருக்கும் யாவரும் அஞ்சுதற்குரிய அவருக்கே காணிக்கைகளை கொண்டு வருவாராக. செருக்குற்ற தலைவர்களை அவர் அழிக்கின்றார். பூவுலகின் அரசருக்கு அவர் பேரச்சம் ஆனார். திருப்பாடல்கள் அதிகாரம் 77. துன்ப நாளில் ஆறுதல். கடவுளை நோக்கி உரத்த குரலில் மன்றாடுகின்றேன். கடவுள் எனக்கு செவிசாய்த்தருள வேண்டுமென அவரை நோக்கி மன்றாடுகின்றேன். என் துன்ப நாளில் என் தலைவரை நாடினேன். இரவில் அயராது கை கூப்பினேன். ஆனாலும் என் ஆன்மா ஆறுதல் அடையவில்லை. கடவுளை நினைத்தபோது நான் பெருமூச்சு விட்டேன். அவரை பற்றி சிந்தித்தபோது என் மனம் சோர்வுற்றது.
என் கண் இமைகள் மூடாதபடி செய்துவிட்டீர். நான் கலக்கமுற்றிருக்கிறேன், என்னால் பேச இயலவில்லை. கடந்த நாள்களை நான் நினைத்து பார்க்கின்றேன், முற்கால ஆண்டுகளை பற்றி சிந்தித்து பார்க்கின்றேன். இரவில் என் பாடலை பற்றி நினைத்து பார்த்தேன், என் இதயத்தில் சிந்தித்தேன், என் மனம் ஆய்வு செய்தது. என் தலைவர் என்றென்றும் கைவிட்டு விடுவாரோ? இனி ஒருபோதும் ஆதரவளிக்க மாட்டாரோ? அவரது பேரன்பு முற்றிலும் மறைந்து விடுமோ? அவரது வாக்குறுதி தலைமுறை தலைமுறையாய் அற்று போய்விடுமோ? கடவுள் இரக்கங்காட்ட மறந்துவிட்டாரோ? அல்லது சினங்கொண்டு தமது இரக்கத்தை நிறுத்திவிட்டாரோ? அப்பொழுது நான், உன்னதரின் வழக்கை மாறுபட்டு செயலாற்றுவது என்னை வருத்துகிறது என்றேன். ஆண்டவரே, உம் செயல்களை நான் நினைவு கூர்வேன். முற்காலத்தில் நீர் செய்த வியத்தகு செயல்களை நான் நினைத்து பார்ப்பேன். உம் செயல்கள் யாவையும் பற்றி நான் தியானிப்பேன். உம் வலிமை மிகு செயல்களில் என் மனதை செலுத்துவேன். இறைவா, உமது வழி தூய்மையானது. மாபெரும் நம் இறைவனுக்கு நிகரான கடவுள் யார்? அரியன செய்யும் இறைவன் நீர் ஒருவரே. மக்களினங்களிடையே உமது ஆற்றலை நீர் விளங்கச் செய்தீர். யாக்கோபு, யோசேப்பு என்போரின் புதல்வரான உம் மக்களை நீர் உமது புயத்தால் மீட்டு கொண்டீர். இறைவா, வெள்ளம் உம்மை பார்த்தது, வெள்ளம் உம்மை பார்த்து நடுக்கமுற்றது, ஆழ்கடல்களும் கலக்கமுற்றன. கார்முகில்கள் மழை பொழிந்தன, மேகங்கள் இடி முழங்கின, உம் அம்புகள் எத்திக்கும் பறந்தன. உமது இடி முழக்கம் கடும் புயலில் ஒலித்தது, மின்னல்கள் பூவுலகில் ஒளி பாய்ச்சின, மண்ணுலகம் நடுங்கி அதிர்ந்தது. கடலுக்குள் உமக்கு வழி அமைத்தீர், வெள்ளத் திரளிடையே உமக்கு பாதை ஏற்படுத்தினீர். ஆயினும் உம் அடிசுவடுகள் எவருக்கும் தென்படவில்லை. மோசே, ஆரோன் ஆகியோரின் கைகளை கொண்டு மந்தையென உம் மக்களை அழைத்துச் சென்றீர். திருப்பாடல்கள் அதிகாரம் 78. கடவுளும் அவர்தம் மக்களும். என் மக்களே, என் அறிவுரைக்கு செவிசாயுங்கள், என் வாய்மொழிகளுக்கு செவிகொடுங்கள்.
உவமைகள் மூலம் நான் பேசுவேன், முற்காலத்து மறைபொருள்களை எடுத்துரைப்பேன். நாங்கள் கேட்டவை, நாங்கள் அறிந்தவை, எம் மூதாதையர் எமக்கு விரித்துரைத்தவை யாவையும் எடுத்துரைப்போம். அவர்களின் பிள்ளைகளுக்கு நாங்கள் அவற்றை மறைக்க மாட்டோம். ஆண்டவரின் மாண்புமிக்க செயல்களையும் அவருடைய வல்லமையையும் அவர் செய்த வியத்தகு செயல்களையும் வரவிருக்கும் தலைமுறைக்கு எடுத்துரைப்போம். யாக்கோப்புக்கென அவர் நியமங்களை வகுத்தார், இஸ்ரேலுக்கென திருச்சட்டத்தை ஏற்படுத்தினார். இவற்றையே தம் பிள்ளைகளுக்கும் கற்பிக்குமாறு நம் மூதாதையருக்கு அவர் கட்டளையிட்டார். வரவிருக்கும் தலைமுறையினர் இவற்றை அறிந்திடவும், இனி பிறக்கவிருக்கும் பிள்ளைகள் தங்கள் பிள்ளைகளுக்கு இவற்றை கற்றுக் கொடுக்கவும் அவர் கட்டளையிட்டார். அதனால் அவர்கள் கடவுள் மீது நம்பிக்கை வைப்பார்கள், இறைவனின் செயல்களை மறவாதிருப்பார்கள், அவர்தம் கட்டளைகளை கடைபிடிப்பார்கள். தம் மூதாதையரைப் போல் எதிர்ப்பு மனமும் அடங்கா குணமும் கொண்ட தலைமுறையாகவும் நேரிய உள்ளமற்றவராகவும் இறைவன் மீது உண்மை பற்று அற்றவராகவும் இரார். வில் வீரரான எப்ராயிம் மக்கள் போரில் புறங்காட்டி ஓடினார்கள். கடவுளோடு அவர்கள் செய்து கொண்ட உடன்படிக்கையை கடைபிடிக்கவில்லை. அவரது திருச்சட்டத்தை பின்பற்ற மறுத்துவிட்டார்கள். அவர்தம் செயல்களையும் அவர் ஆற்றிய அருஞ்செயல்களையும் அவர்கள் மறந்தார்கள். எகிப்து நாட்டில் சோவான் சமவெளியில் அவர்களின் மூதாதையர் காணுமாறு அவர் வியத்தகு செயல்கள் பல புரிந்தார். கடலை பிரித்து அவர்களை வழி நடத்தினார். நீர்த்திரளை சுவராக நிற்கும்படி செய்தார். பகலில் மேகத்தினாலும் இரவு முழுவதும் நெருப்பின் ஒளியாலும் அவர்களை வழி நடத்தினார். பாலை நிலத்தில் பாறைகளை பிளந்தார். ஆழத்து நின்று பொங்கி வருவது போன்ற நீரை அவர்கள் பருகச் செய்தார். பாறை நின்று நீரோடைகள் வெளிப்பட செய்தார். ஆறுகளென நீரை அவர் பாய்ந்தோடச் செய்தார். ஆயினும் அவர்கள் உன்னதற்கெதிராக தொடர்ந்து பாவம் செய்தார்கள். வறண்ட நிலத்தில் உன்னதருக்கு எதிராய் எழுந்தார்கள். தம் விருப்பம் போல் உணவு கேட்டு வேண்டுமென்றே இறைவனை சோதித்தார்கள். அவர்கள் கடவுளுக்கு எதிராக இவ்வாறு பேசினார்கள்: பாலை நிலத்தில் விருந்தளிக்க இறைவனால் இயலுமா?
இதோ, பாறையை தட்டினார், நீர் பாய்ந்து வந்தது, ஆறுகள் கரை புரண்டு ஓடின. ஆயினும் அப்பமளிக்க முடியுமா அவரால்? தம் மக்களுக்கு இறைச்சி தர இயலுமா அவரால்? இதை கேட்ட ஆண்டவர் சினங்கொண்டார். யாக்கோபுக்கு எதிராய் நெருப்பு கிளர்ந்தெழுந்தது. இஸ்ரயேல் மீது அவரது சினம் பொங்கி எழுந்தது. ஏனெனில் அவர்கள் கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை, அவர் காப்பாரென நம்பவும் இல்லை. ஆயினும் மேலே வானங்களுக்கு அவர் கட்டளையிட்டார், விண்ணகத்தின் கதவுகளை திறந்துவிட்டார். மன்னாவை அவர்கள் உண்பதற்காக மழையென பொழியச் செய்தார். வானத்து உணவை அவர்களுக்கு வழங்கினார். விண்ணோரின் உணவை மானிடர் உண்டனர். வேண்டிய அளவு உணவுப் பொருளை அவர்களுக்கு அவர் அனுப்பினார். விண்ணினின்று கீழ்காற்றை அவர் இறங்கி வர செய்தார். தம் ஆற்றலினால் தென்காற்றை அழைத்து வந்தார். இறைச்சியை துகள் துகளென அவர்கள் மீது அவர் பொழிந்தார். இறகு திகழ் பறவைகளை கடல் மணலென வரவழைத்தார். அவர்தம் பாளையத்தின் நடுவே அவற்றை இறங்கச் செய்தார். கூடாரத்தை சுற்றிலும் அவற்றை விழச் செய்தார். அவர்கள் உண்டார்கள், முற்றிலும் நிறைவடைந்தார்கள். அவர்கள் விரும்பியவற்றையே அவர்களுக்கு அவர் அளித்தார். அவர்களது பெருந்தீனி வேட்கை தணியும் முன்பே, அவர்களது வாயில் உணவு இருக்கும் பொழுதே, அவர்களுக்கு எதிராக கடவுளின் சினம் மூண்டெழுந்தது. அவர்களுள் வலியோரை அவர் கொன்றார். இஸ்ரேலின் இளைஞரை அவர் வீழ்த்தினார். இவையெல்லாம் நிகழ்ந்த பின்னும் அவர்கள் தொடர்ந்து பாவம் செய்தார்கள். அவர்தம் வியத்தகு செயல்களை அவர்கள் நம்பவில்லை. ஆகையால் அவர்களது வாழ்நாளை மூச்சென மறையச் செய்தார். அவர்களது ஆயுளை திடீர் திகிலால் முடிவுறச் செய்தார். அவர்களை அவர் கொன்றபோது அவரை தேடினர். மனம் மாறி இறைவனை கருத்தாய் நாடினர். கடவுள் தங்கள் கற்பாறை என்பதையும் உன்னதரான இறைவன் தங்கள் மீட்பர் என்பதையும் அவர்கள் தங்கள் நினைவில் கொண்டார்கள். ஆயினும் அவர்கள் உதட்டளவிலேயே அவரை புகழ்ந்தார்கள். நாவினால் அவரிடம் பொய் சொன்னார்கள். அவர்கள் இதயம் அவரை பற்றி கொள்வதில் உறுதியாய் இல்லை. அவரது உடன்படிக்கையில் அவர்கள் நிலைத்து நிற்கவில்லை.
அவரோ இரக்கம் கொண்டவராய் அவர்கள் குற்றத்தை மன்னித்தார். அவர்களை அழித்துவிடவில்லை. தம் கோபத்தை பலமுறை அடக்கிக் கொண்டார். தம் சினத்தை எல்லாம் அவர்களுக்கு எதிராய் காட்டவில்லை. அவர்கள் வெறும் சதையே என்பதையும் திரும்பி வராத காற்று என்பதையும் அவர் நினைவு கூர்ந்தார். பாலை நிலத்தில் அவர்கள் எத்தனையோ முறை அவருக்கு எதிராய் கிளர்ந்தெழுந்தார்கள். வறண்ட நிலத்தில் எத்தனையோ முறை அவர் மனதை வருத்தினார்கள். மீண்டும் மீண்டும் அவர்கள் இறைவனை சோதித்தார்கள். இஸ்ரேலின் தூயவருக்கு எரிச்சலூட்டினார்கள். அவரது கைவன்மையை மறந்தார்கள். எதிரிடமிருந்து அவர்களை அவர் விடுவித்த நாளையும் நினைவு கூறவில்லை. அந்நாளில் எகிப்தில் அவர் அருஞ்செயல்கள் செய்தார். சோவான் சமவெளியில் வியத்தகு செயல்கள் புரிந்தார். அவர்களின் ஆறுகளை அவர் குருதியாக மாற்றினார். எனவே தங்கள் ஓடைகளினின்று அவர்களால் நீர் பருக இயலவில்லை. அவர்களை விழுங்குமாறு ஈக்களையும் அவர்களை அழிக்குமாறு தவளைகளையும் அவர் அனுப்பினார். அவர்களது விளைச்சலை கம்பளி பூச்சிகளுக்கும் அவர்களது உழைப்பின் பயனை வெட்டுக்கிளிகளுக்கும் அவர் கொடுத்தார். கல் மழையினால் அவர்களுடைய திராட்சை கொடிகளையும் உறைபனியால் அவர்களுடைய அத்தி மரங்களையும் அவர் அழித்தார். அவர்களுடைய கால்நடைகளை கல் மழையிடமும் அவர்களுடைய ஆடு மாடுகளை இடி மின்னலிடமும் அவர் கையளித்தார். தம் சினம், சீற்றம், வெஞ்சினம், இன்னல் ஆகிய அழிவு கொணரும் தூதர் கூட்டத்தை அவர் ஏவினார். அவர் தமது சினத்திற்கு வழியை திறந்துவிட்டார். அவர்களை சாவினின்று தப்புவிக்கவில்லை. அவர்களின் உயிரை கொள்ளை நோய்க்கு ஒப்படைத்தார். எகிப்தின் அனைத்து தலைப்பேறுகளையும் காம் கூடாரங்களில் ஆண் தலைப்பேறுகளையும் அவர் சாகடித்தார். அவர்தம் மக்களை ஆடுகளென வெளிக்கொணர்ந்தார். பாலை நிலத்தில் அவர்களை மந்தையென கூட்டிச் சென்றார். பாதுகாப்புடன் அவர்களை அவர் அழைத்து சென்றார். அவர்கள் அஞ்சவில்லை. அவர்களுடைய எதிரிகளை கடல் மூடிக்கொண்டது. தமது திருநாட்டுக்கு, தமது வலக்கையால் வென்ற மலைக்கு அவர் அவர்களை அழைத்துச் சென்றார். அவர்கள் முன்னிலையில் வேற்றினத்தாரை அவர் விரட்டியடித்தார். அவர்களுக்கு நாட்டை பங்கிட்டு உரிமை சொத்தாக கொடுத்தார். இஸ்ரேல் குலங்களை அவர்கள் வேற்றினத்தாரின் கூடாரங்களில் குடியேற்றினார்.
ஆயினும் உன்னதரான கடவுளை அவர்கள் சோதித்தார்கள், அவருக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தார்கள், அவர்தம் நியமங்களை கடைபிடிக்கவில்லை. தங்கள் மூதாதையர் போல் அவர்கள் வழி தவறினார்கள், நம்பிக்கை இழந்தார்கள், கோணிய வில்லென குறி மாறினார்கள். தம் தொழுகை மேடுகளால் அவருக்கு சினமூட்டினார்கள், தம் வார்ப்பு சிலைகளால் அவருக்கு ஆத்திரமூட்டினார்கள். கடவுள் இதை கண்டு சினம் கொண்டார். இஸ்ரேலை அவர் முற்றிலும் புறக்கணித்தார். சீலோவில் அமைந்த தம் உறைவிடத்தினின்று அவர் வெளியேறினார். மானிடர் நடுவில் தாம் வாழ்ந்த கூடாரத்தினின்று அவர் அகன்றார். தம் வலிமையை அடிமை நிலைக்கு கையளித்தார். தம் மாட்சியை எதிரியிடம் ஒப்படைத்தார். தம் மக்களை வாளுக்கு கையளித்தார். தம் உரிமை சொத்தின் மீது கடுஞ்சினங்கொண்டார். அவர்களுடைய இளைஞரை நெருப்பு விழுங்கியது. அவர்களுடைய கன்னியருக்கு திருமண பாடல் இல்லாது போயிற்று. அவர்களுடைய குருக்கள் வாளால் வீழ்த்தப்பட்டார்கள். அவர்களுடைய கைம்பெண்டிர் ஒப்பாரி வைக்கவும் இல்லை. அப்பொழுது உறக்கத்தினின்று எழுவோரைப் போல், திராட்சை மதுவால் களிப்புறும் வீரரைப் போல் எம் தலைவர் விழித்தெழுந்தார். அவர்தம் எதிரிகளை புறமுதுகிட்டு ஓடச் செய்தார். அவர்களை என்றென்றும் இகழ்ச்சிக்கு உள்ளாக்கினார். அவர் யோசேப்பின் கூடாரத்தை புறக்கணித்தார். எப்ராயிம் குலத்தை தேர்வு செய்யவில்லை. ஆனால் யூதாவின் குலத்தை, தமக்கு விருப்பமான சீயோன் மலையை அவர் தேர்ந்து கொண்டார். தம் திருத்தலத்தை விண்ணகம் போல் அவர் உயர அமைத்தார். மண்ணுலகத்தில் என்றும் நிலைத்திருக்குமாறு அதை எழுப்பினார். அவர் தாவீதை தம் ஊழியராய் தேர்ந்தெடுத்தார். ஆட்டு மந்தைகளினின்று அவரை பிரித்தெடுத்தார். பால் கொடுக்கும் ஆடுகளை பேணிய தாவீதை அழைத்து கொண்டு வந்து தம் மக்களான யாக்கோபை, தம் உரிமை சொத்தான இஸ்ரேலை மேய்க்குமாறு செய்தார். அவரும் நேரிய உள்ளத்தோடு அவர்களை பேணினார். தம் கைத்திறமையால் அவர்களை வழி நடத்தினார்.